இந்த இனிய நிகழ்ச்சிக்கு சிறப்பு சேர்க்கும் வகையில் பனுவம் கொண்ட இவர் தனக்கே உரிய பாணியில் ஒரு சிறந்த தமிழ் பற்றால் சிறந்த ஆற்றலுடன் இருப்பவர். முதலில் வரவேற்புரையை கொடுக்க வருகிறார். இவரின் படைப்புகள் ஏராளம். நமது நண்பர் திரு காளிதாஸ் அவர்களை அழைக்கிறோம் வர வரவேற்புரை வழங்க. வாருங்கள், உங்கள் இனிமையான வரவேற்புரை வழங்குவதற்கு.
அனைவருக்கும் அன்பான வணக்கம். நமது உதவி மேலாளர் திருமதி கலைச்செல்வி மேடம் அவர்களின் பணி நிறைவு பாராட்டு விழாவில் கலந்து கொண்டு சிறப்பிக்கும் உங்கள் அனைவரையும் அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு அன்பான வாழ்த்துக்களை கூறி, ஒரு ஆலமரம் ஒரே நேரத்தில் ஓர் ஆயிரம் பேர்களுக்கு நிழல் தரும். ஆலமரம் போல் பரந்த விரிந்த அன்பான உள்ளம் கொண்டு நம் அனைவரையும் சிறப்பாக வழிநடத்தும் மதிப்பிற்குரிய போக்குவரத்து மேலாளர் ஐயா திரு கிருபானந்த சாமி அவர்களை உங்களின் பலத்த கரகோஷத்தோடு இவ்விழாவிற்கு வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். ஒரு மரத்திற்கு மிக முக்கியமானது அதன் ஆணிவேர். ஆணிவேராக போக்குவரத்து மேலாளருக்கு பக்க பலமாக இருந்து பணியாளர்களை நல் உள்ளத்தோடு செம்மையாக வழிநடத்தும் மதிப்பிற்குரிய முதுநிலை துணை போக்குவரத்து மேலாளர்கள் ஐயா திரு விமல் அவர்களையும் ஐயா திரு செந்தில்குமரன் அவர்களையும் துணை போக்குவரத்து மேலாளர் ஐயா திரு மதன் அவர்களையும் இவ்விழாவிற்கு வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். மரம் நன்றாக படர்ந்து வளர துணை புரிவது அதன் கிளைகள். மரத்தின் கிளைகளாக முக்கிய பங்காற்றி பணியாளர்களை நேர்த்தியாக வழிநடத்தும் மதிப்பிற்குரிய முதுநிலை நிர்வாக அதிகாரி ஐயா திரு நடராஜன் அவர்களையும் ஏனைய அதிகாரிகளையும் இவ்விழாவிற்கு வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். அதிகாரிகளின் ஆலோசனைப்படி அருமையாக பணியாற்றி கொண்டிருக்கும் மரத்தின் இலைகளாகிய பணியாளர்களாகிய சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரையும் வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். ஆலமரத்திற்கு மேலும் வலிமையும் அழகும் சேர்ப்பது அதன் விழுதுகள். அப்படி விழுதுகளாக இருப்பவர்கள் நமது விருந்தினர்கள். இங்கே விருந்தினராக விழுதுகளாக வந்திருக்கும் மேடம் அவர்களின் குடும்பத்தார், உறவினர்கள், நண்பர்கள், பணி ஓய்வு பெற்றவர்கள் மற்றும் உள்ள அனைவரையும் வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். உங்களை வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி காளிதாஸ், சிறப்பாக வரவேற்புரை வழங்கியதற்கு.